ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாயா. இது அன்புடைமை என்கிற தலைப்பிலே நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். திருமந்திரத்திலே நம்முடைய திருமூல சுவாமிகள் அன்போடு இருக்க வேண்டும் என்று அன்போடு இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்றத ஒரு கருத்தை சொல்றார். நாம வந்து பக்தியா இருந்தா மட்டும் போதாது, அன்பா இருக்கணும் அப்படின்றார். அன்புதான் முக்கியம், அன்புதான் சிவம் என்றே சொல்கிறார். அன்பு என்று அழைக்கப்படுகின்ற உணர்வும் சிவம் என்று அழைக்கப்படுகின்ற இறைவனும் வேறு வேறு அல்ல, ஒண்ணுதான். இது உண்மை ஞானம் இல்லாதவர்கள் தான் வேற வேறன்னு சொல்லுவான். அசையும் பொருள் அசையா பொருள் ஓரறிவு முதல் ஆறு அறிவு வரை உள்ள அனைத்து உயிர்கள் மீதும் செலுத்தப்படுகிற எதிர்பார்ப்பில்லாத தூய்மையான அன்பு இருக்கிறதே, அதுதான் சிவம் என்பதை யாரும் தெரிந்திருக்கவில்லை. இறைவனது திருவருளாலே தமக்குள்ளும் பிறருக்குள்ளும் இருந்து வெளிப்படுகிற இந்த தூய்மையான அன்புதான் சிவம் என்பதை அறிந்து கொண்டால் அந்த அறிவு ஞானமே தூய்மையான அன்பே சிவமாக அவருடைய உள்ளத்திலே அமர்ந்திருப்பார் என்று சொல்கிறார். அன்பு சிவம் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. தூய்மையான தங்கத்தை விட அதிகமாக ஜொலிக்கும் புலித்தோலை உடைய உடையாக அணிந்தவன் சிவன். மின்னிக் கொண்டிருப்பான், தூய்மையாக இருப்பான், பால் போன்ற வெள்ளை நிறத்திலே ஜொலிப்பான் சிவன். இளம் சந்திர பிறை வடிவ நிலாவை தன் சுடை சடைமுடியிலே அணிந்தவன். சுடுகாட்டிலே எரித்த பின் மீதி இருக்கிற சூடான சாம்பலை பொடி போல மேனியெங்கும் பூசிக்கொண்டிருப்பார். அந்த பொடியின் மேலேயே திருநடனம் ஆடுவார் கூத்தனாகிய இறைவன். ஆனால் அவர் மேல் செலுத்திய அன்பும் இறைவன் எம்மேல் கொண்ட அன்பும் இங்கே இரண்டர கலந்திருக்கிறது என்று தன்னுடைய அன்பு கலந்திருப்பதை அற்புதமாக சொல்வார் சுவாமி. உன்னை கடந்து இலங்கும் புலி தோலினன் மின்னி கிடந்து மிளிரும் இளம் பிறை துண்ணி கிடந்த சுடுபோடு ஆடிக்கு பின்னி கிடந்தது என் பேரன்புதானே. உடல் எலும்புகளை விறகுகளாக்கிறார். தங்கம் போன்று பொன்னிறமான தகதகவன எரியும் தீயிலே உடல் தசைகளை அறுத்து போட்டு பொன்னிறத்திலே பொரிய என்னதான் அந்த உடல் எலும்புகளை வறுத்தாலும் அன்போடு மனம் முருகி உள்ளம் குழந்தை குழைந்துகிறார்களே அவர்களை தவிர வேறு எவராலும் செதுக்கப்படாத தூய்மையான மாணிக்கம் போன்ற இறைவனை சென்று அடைய முடியாது. இறைவனை சென்று அடையணும் அப்படின்னு சொன்னா அன்பா பேசணும். அன்போடு மனம் உருகி உள்ளம் குழைந்து பேசினாலே போதுன்றார். அதை விட்டு நீ உடல் எலும்பியே நீ வந்து விறகாக்கி தங்கம் போல பண்ணாலும் கூட முடியாது. அந்த அன்போடு உருவதுதான் சிவபெருமானை அடைய முடியும் என்று அற்புதமாக சொல்கிறார் சாமி. என்பே விறகாய் இறைச்சி அறுத்திட்டு பொன்போல் கனலில் பொரிய வறுப்பினும் அன்போடு உருகி அகங்குழைவார்க்கு அன்றி என் போலா மணியினை எய்த ஒன்னாதே. இறைவனை காண வேண்டும் என்கிற அன்பால் தீராத ஆசை கொண்டவர்களெல்லாம் அனைத்தையும் காத்து நிற்கும் இறைவனை பார்த்தே தீர வேண்டும் என்ற ஆசை உடையவர்கள் அனைவரும் இறைவனது உருவத்தை கண்டு பயன்பெறுவார்கள். பிற உயிர்களிடத்திலே இறைவனை கண்டு தூய்மையான அன்புடன் உள்ளம் கசிந்து இருப்பவர்கள் இறைவனின் ஈடு இணையில்லாத திருவடிகளை கண்டு பயன்பெறுவார்கள். கசியணும். பிற உயிர்களிடத்திலே இறைவனை கண்டு தூய்மையான அன்போடு அவர்கள் திருவடிகளை கிடைச்சிருவாங்க. அப்படி இல்லாமல் பிறவியின் காரணமாக கர்ம வினைகளை அதிகமாக வைத்திருப்பவர்கள் இறைவனை காண முடியாது. உலக பற்றுகளிலே தான் இருப்பார். வினையின் பயனாய் எத்தனை பிறவி எடுத்தாலும் அன்பில்லாத உள்ளத்தை கொண்டு இருப்பவர்கள் கொடுமையான துன்பத்தை கொடுக்கும் இடத்திலேதான் மீண்டும் மீண்டும் பிறப்பார்கள். ஆக அன்போடு இருப்பதுதான் அவர்களுக்கு அடுத்த பிறவி இல்லாமல் சிவபெருமான் அருளும் தன்மை கிடைக்கும் என்று அற்புதமாக சொல்லுகிறார் சுவாமி. ஆர்வம் உடையவர் காண்பர் அறம் தன்னை, ஈரமுடையவர் காண்பர் இணையடி, பாரம் உடையவர் காண்பர் பவன் தன்னை, கோர நெருக்கு கொடு கொங்கு புக்காரே. ஏதேனும் ஒரு வகையில் அன்பை உள்ளம் உருக இறைவனை போற்றி வழிபடுங்கள். உடலை விட்டு உயிர் பிரியும் முன்பு உருக்கமான அன்பினை அனைத்து உயிர்களிலும் காட்டும். அதன் மூலம் இறைவனை நீங்கள் தேடலாம். அப்படி செய்து வந்தால் நான் கொண்ட அளவில்லாத பெருங்கருணையினாலே குருவாக இருந்து தனது அன்பை எனக்கு கொடுத்து என்னோடு எப்போதும் கலந்து நின்றது போல உங்களது உயிர் உடலை விட்டு பிரிந்த பின்பும் உங்களுக்கும் தனது அளவில்லாத பெருங்கருணையை கொடுத்து உங்களோடும் எப்போதும் இறைவன் கலந்து நிற்பான். அதனால பளிச்சம் பாருங்க. சரியா கேமரா?
அது
அது என்னன்னு பாருங்க, சொல்லுங்க.
இது இருக்குல்ல, எது சார்?
அது யோகா சொல்லுங்க, யோகா சார் சொல்லுங்க சார்.
இப்படியா இந்த மாட்டு மாற்ற மாத்திரம் கிளியர் வரும்.
அதான் மாற்ற சொல்லு, அவர் சொல்லுங்க, சொல்லி சரியில்லை மாற்ற சொல்லுங்க.
நான் சொல்லியிருக்கேன். சரி.
பார்த்துருங்க. என் அன்பு உருக்கி இறைவனை ஏத்துமின், முன் அன்பு உருக்கி முதல்வனை நாடு மின். கொஞ்சம் இருவா தம்பி, ஐயோ சார் சொல்பா. பின்னன்புருக்கி பெருந்தகை நந்தியும் தன் அன்பு எனக்கே தலை நின்ற வாரே. காலங்கள் தோன்றுவதற்கு முன்பே சுயமாக தோன்றியவனும். மானிட்டர் மாத்திரமா சார்? இந்த மானிட்டர் மாத்தணும். யார் சார் செய்யணும்? அதை ஒரு பையன் கம்ப்யூட்டர் வச்சாரா? சொல்லிடுங்க சார், நான் கூட்டு பையனுக்கு சொல்லிடுங்க, மாற்ற சொல்லி இப்படி வச்சு மாற்றி சொல்லுவாங்க. அது சரியா தெரியல. அது எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தாங்க எனக்கு. டேட் கரெக்டாக வந்துச்சா? டைம் வந்துச்சா?
ஆ டைம் ஆ ரெண்டு ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒம்பது ஐம்பது ஐம்பத்தி ஏழு நிமிடம்.
டைம் டேட் கரெக்டாக வந்துச்சா? ரைட். பயணி கொஞ்சம் கூட சொல்லிடுங்க சார். ஓகே, ம் okay okay okay, thank you. காலங்கள் தோன்றுவதற்கு முன்பே சுயமாக தோன்றியவன் தம்மை அன்போடு போற்றி வணங்கி வாழ்ந்த உயிர்கள் இறந்து விண்ணுலகம் செல்லும் காலம் அவர்களோடு வழித்துணையாய் வருபவனும் தேன் அதிகமாக ஊறியிருக்கும் கொன்றை மலர்களை தனது இடது பாகத்தில் மாலையாக அணிந்திருப்பவனுமாகிய சிவபெருமானின் மேல் நான் வைத்திருக்கும் பேரன்பின் உருவமாகவே என்னோடு கலந்து நிற்கின்றான். தானொரு காலம். பழனி போன் இந்த மானிட்டர் மாற்ற சொல்லு.
சரிங்க. இந்த பழனி சார் கொடுத்தாரு இல்லைங்களா, அது எங்களுக்கு செமினாருக்கும் கையை லெட்டர் எழுதி உங்ககிட்ட சொல்லிட்டாங்க.
ரூபாய் எதுவும் இல்லையா?
என்னங்க ஐயா?
ரூபாய் எவ்வளோ ஒன்று? ஏழாயிரத்து முன்னாடி
அவர் சார் எழுதினாரு, அந்த மாதிரி நான் என்னையும் எழுதி கொடுத்துருக்கேன்.
முன்னாடி தான் எதுனால அவங்க
ஆமா, பின்னாடி தான் எழுதிருக்காரு.
பிடி ஒன் கூட.
சரிங்க ஐயா.
காலங்கள் தோன்றுவதற்கு முன்பே சுயமாக தோன்றியவன் சிவன். தம்மை அன்போடு யார் போற்றி வணங்கி வாழ்ந்த உயிர்கள் இறந்து விண்ணுலகம் செல்லும் காலம் வரைக்கும் வழித்துணையாய் இருப்பான். தேன் அதிகமாக ஊறி இருக்கும் கொன்றை மலர்களை தனது இடபாகத்தில் மாலையாக அணிந்திருப்பார் சிவபெருமான். அவர் மேல் நான் வைத்திருக்கும் பேரன்பின் உருவமாகவே என்னோடு கலந்து நிற்கிறான் என்று சொல்லுகிறார். தானொரு காலம் சயம்பு வென்று ஏத்தினும் வானொரு காலம் வழி துணையாய் நிற்கும். தேனொரு பால் திகழ் கொன்றை அணி சிவன் தானொரு வண்ணமாய் என் அன்பில் நின்றானே.
உயிர்களை உலகத்தில் படைக்கும் முன்பே அன்பையும் அதன் மூலம் பெறும் இன்பத்தையும் படைத்தான் சிவன். முதல்வனாகிய இறைவன் தூய்மையான அன்பினால் கண்டு உணர முடியாதவர்கள் கேடு நிறைந்த இந்த பெரிய உலகத்திலே உலகப் பற்றுக்களின் மேலேயே அன்பு ஆசை வைத்து இந்த அகன்ற உலகத்திலேயே இருந்து துன்பப்படுகின்றார்கள். முன் படைத்து இன்பம் படைத்த முதலிடை அன்படைத்து எம்பெருமானை அறிகிறார். பண்படைத்து இந்த அகலிடம் வாழ்வினில் அன்படைத்து ஆண்டனர் அகலிடம் தானே. உண்மையான அன்பு கொண்டு இருப்பவர்களின் எண்ணத்தில் இறைவன் தூய்மையான தங்கம் போன்ற பிரகாசத்துடன் பேரொலி வீசும் சூரியனின் ஜோதியாக வீற்றிருக்கிறான். ஜோதி உருவத்திலே இருக்கும் இறைவனை எம்பெருமானே இறைவா என்று உருகி யார் ஒருவர் வேண்டினாலும் விண்ணுலகத்திலே இருக்கும் தேவர்களுக்கெல்லாம் அரசனாக இருக்கும் இறைவன் அவர்கள் வேண்டியதை உடனே வழங்கி விடுவான். கருத்துரு செம்பொன் செய்காய் கதிர் ஜோதி இருத்தியும் வைத்தும் இறைவை என்று ஏத்தியும் அருத்தியுள் ஈசனை யார் அருள் வேண்டில் விருத்தி கொடுத்திடும் விண்ணவர் கோனே. தினந்தோறும் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கின்ற பிறப்பை கொடுத்த இறை மானிட்டர் மாத்திரு. உயிர்களிடம் உள்ள பெருங்கருணையினாலே அவர்கள் அந்த பிறப்பிலிருந்து வெளிவரும் அன்பையும் கொடுத்திருக்கின்றான். இதை தெரிந்து கொண்டாலும் மனிதர்கள் தங்களின் அன்பை உலகப்பற்றுக்களின் ஆசையின் மேல்தான் வைக்கின்றார்களே தவிர எம்மை படைத்த தந்தையே எம்பெருமானே என்று இறைவனின் மேல் அன்பை வைத்து அவனை அடையும் வழியை தேடாமல் இருக்கிறார்கள். நீத்தலும் கொஞ்சம் பிறப்பையும் செய்தவன் வைத்த பரிசு அறிந்தேயும் மனிதர்கள் இச்சையுலே வைப்பர் எந்தை பிரான் என்று நச்சியே அண்ணலை நாடுகின்றீராரே. உயிர்களின் உள்ளத்தில் தூய்மையான அன்பாக இருக்கிறான் இறைவன். அவன் வெளியே உடலாகவும் இருக்கிறான். அவன் உலகத் தோற்றத்திற்கு முன்பே இருப்பவன், உலக அழிவிற்கு பின்னும் அழியாமல் இருக்கிறான். இறைவனை அடைய அனைத்து வித பற்றுக்களையும் விட்ட முனிவர்களுக்கு தலைவனவன். தூய்மையான அன்பினுள் வந்து அமரும் அரிய பொருளான இறைவன் அன்பினை உள்ளத்தில் வைத்திருக்கும் உயிர்களுக்கு காக்கும் துணையாக எப்போதும் இருக்கிறான். அன்பின் உள்ளான் புறத்தான் உடலாய் உள்ளான் முன்பினுள்ளான் அன்பின் உள்ளான் முனிவர்க்கும் பிரானவன் அன்பின் உள்ளாகி அமரும் அரும்பொருள் அன்பின் உள் உள்ளாருக்கே அனை துணை ஆமே என்று சொல். அன்பு செய்வாரை சிவன் அறிவான் என்று சொல்கிறார். தம்மை இகழ்ச்சியாக பேசும் உயிர்களையும் போற்றி வணங்கும் உயிர்களையும் சிவபெருமான் அறிவான். தம்மை இகழ்ந்து பேசிய உயிர்களுக்கும் மனமுவந்து அவரவர் மனத்திற்கேற்ப அருளை வழங்கும் உத்தமமான தலைவன். அப்படிப்பட்ட இறைவனை உயிர்கள் தமது உள்ளத்திலிருந்து வெளிவரும் தூய்மையான அன்போடு அழைத்து அருள் வேண்டும் என்று கேட்டால் அவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியோடு வேண்டியதையெல்லாம் உடனே தந்துவிடும் அந்த இறைவனின் பேரருளே. நிகழ்ந்ததும் பெற்றதும் ஈசன் அறியும் உகந்து அருள் செய்திடும் உத்தமநாதன் கொழுந்தன்பு செய்தருள் கூற வல்லார்க்கு மகிழ்ந்து அன்பு செய்யும் அருளதுவாமே.
சரி, எல்சிஎம் போட்டால் கொஞ்சம் கிளியர் வரும். எவ்வளோ பட்ஜெட் வரும் டிவி?
பழனி பழனி தமிழ் டிபார்ட்மெண்ட் புது சிஸ்டம் ஒன்று கொடு. அத்தியாந்திரது உயிர்கள் பிறந்த பிறவியிலேயே பேரின்பம் அடைவதற்கு தேவையான அனைத்து வழிகளையும் இறைவன் செய்து வைத்திருக்கிறான்.
இல்லை, மினிமம் எவ்வளோ பட்ஜெட் வரும்?
இருந்தாலும் உயிர்கள் தாம் எடுத்த பிறவியிலே துன்பத்தை தரக்கூடிய உலக ஆசைகளின் வழியே பலவித செயல்களை செய்கின்றன.
மினிமம்னா உங்களுக்கு என்ன சைஸ் உங்களுக்கு என்ன?
உயிர்கள் ஆசை வழியே சென்றாலும் உயிர்கள் மீது கொண்ட பேரன்பினால் அவர்களின் பிறவியை எதிர்க்கும் ஒரு வழியாக தூய்மையான அன்பை வைத்து இருக்கிறான் சிவன். ஆசை வழியே சென்று துன்பத்திற்குரிய காரியங்களை செய்யும் உயிர்களாக இருந்தாலும் தூய்மையான அன்புடன் இருந்தால் அவர்களுக்கு வேறு பிறவி இல்லாத முக்தியை இறைவன் அவர்களுக்கு வழங்கி அருள்வான். இன்ப பிறவிக்கு இயல்வது செய்தவன் துன்ப பிறவி தொழில் பல எண்ணினும் அன்பில் கலவி செய்து ஆதி பிரான் வைத்த முன்பு இப்பிறவி முடிவது தானே. அனைத்து உயிர்களிடமும் தூய்மையான அன்புடன் இருப்பவர்களிடம் அவர்கள் எண்ணத்திலே பேரொளியாக இறைவன் இருப்பான். உயிர்களின் பிறவியை அறுத்து பேரின்பத்தை கொடுக்கும் அமிர்தமாக இரண்டு கண்களுக்கு நடுவே இருக்கும் ஆக்ஞா சக்கரத்தில் இணைந்து எழுதுகின்றான். உயிர்களின் உள்ளத்திலே பேரொளியாக இறைவன் எழுந்த பிறகு ஆன்மாக்களுக்கு துன்பத்தை தரும் ஐம்புலன்களின் தொடர்பு அறுபட்டு நீங்கும். எனவே அனைத்து உயிர்களிடமும் அன்பையே சிந்தனை செய்யும் எண்ணத்தோடு அவனை சென்று அடையுங்கள் நீங்கள் என்று சொல்கிறார். ஒரு சிந்தையின் மேலெழும் அவ்வொலி இன்புறு கண்ணியோடு ஏற்க இசைந்தனன் துன்புறு கண்ணியை தொடும் தொடக்கற்று நண்புறு சிந்தையோடு நாடு மின்னீரே.
ஆ இருக்கு.
ஆண்கள் தாம் அன்பு கொண்ட மனைவியரோடு இருக்கும் பொழுது அந்த உணர்விலேயே ஊறி எப்படி தம்மை மறந்து இருக்கிறார்களோ அதுபோல இறைவன் மீது நாம் வைத்திருக்கும் தூய்மையான அன்பின் உணர்ச்சியிலேயே ஊறி இருக்க வேண்டும். தம்மை மறந்து இருக்கக்கூடிய உயிர்களுக்கு வெறும் உடல் உணர்ச்சி இல்லாமல் உள்ளத்தில் இருக்கும் உணர்ச்சியோடு ஒன்றாக கூடி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் அவர்களை காத்திருப்பான் இறைவன். அப்படிப்பட்ட இறைவனிடம் கிடைக்கும் பேரின்பம் உலக பற்றுகளோடு இருக்கும் அன்பிலே கிடைக்கும் சிற்றின்பத்தை விட மிகவும் பெரியது ஆகும். உணர்ச்சியுள் ஆயிழை மேல் அன்பு போல உணர்ச்சியுள் அங்கே ஒடுங்க வல்லார்க்கு உணர்ச்சி இல்லாது குலாவி உலாவி அனைத்தலும் இன்பம் அது இது ஆமே. அனைத்து உயிர்களிடமும் உண்மையான அன்பு வைத்திருக்கும் அன்பர்களுக்கு பேரொளியான இறைவனை வெறும் சிந்தனை மட்டும் செய்தால் போதும். அவன் எப்படி இருப்பான் என்பதை தெரிந்து கொள்ளவோ அல்லது அவனது பேரன்பையோ நாம் அறிந்து கொள்ள முடியாது. அதனால நம்ம உண்மையான அன்பு வைத்து அனைத்து உயிர்களிடம் சிந்தனை வைக்கணும். அப்பத்தான் அவனை தெரிந்து கொள்ள முடியும். உணர்வோடு இருக்க வேண்டும், இல்லைன்னா முடியாது. சிந்தனையை விட்டு விட்டு அவன் மீது உண்மையான பக்தி கொண்டு அவன் திருவடிகளை பணிந்து தொழுது வருபவர்களுக்கெல்லாம் அவன் முக்தி கொடுத்து அவர்களின் கண்முன் வந்தும் நிற்பான் என்று சொல்லுகிறான். அதனால உலகை சிந்தனை விட்டு விட்டு அவன் மேல் சிந்தனை வைத்தால் அவன் நேரா வந்து நிற்பான், அருள் தருவான். உற்று நின்றாரோடும் அத்தகு சோதியை சித்தர்கள் என்றும் தெரிந்து அறிவாரில்லை. பக்திமையாலே பணிந்து அடியார் தொழ முத்தி கொடுத்து அவர் முன்பு நின்றானே. சுகந்தமான வாசனை கொண்ட கொன்றை மலர்களை சூடி இருக்கின்றவனின் திருவடிகளை நான் கண்டுகொண்டேன். அறியாமையாகிய யானையை கதறும்படி பிளந்து அதன் தோலை உரித்து போர்வையாக தன்மேல் போர்த்தி கொண்டவனின் காதில் இருக்கும் அழகிய கழல்களை நான் கண்டுகொண்டேன். சகசிர தலத்தில் ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மலரின் மேல் வீற்றிருக்கும் இறைவனின் திருவடிகளை நான் கண்டுகொண்டேன். இறைவனின் மேல் யான் கொண்ட பேரன்பால் அழகிய கழல்களை அணிந்து அன்பே உருவமாய் நின்ற அவனது திருமேனியையும் நான் பார்த்திருக்கேன் என்று சொல்கிறார்.
வருமா?
கண்டேன் கமழ் தரு கொன்றையினானடி கண்டேன் கரியுரியான் தன் கழலினை கண்டேன் கமல மலருரைவானடி கண்டேன் கழலது என் அன்பினுள் யானே.
பாஸ்.
நம்மோடு எப்போதும் இருக்கும் இறைவனை அனைத்து விதமான பொருளாகவும் இருப்பவன் என்று விண்ணுலகத்தில் இருக்கும் தேவர்கள் எல்லாம் போற்றி துதிக்கும் தலைவனை, பேரின்பத்தின் உருவமாக இருப்பவனை, பேரின்பத்தின் இடையே நின்று பெருங்கருணையை வழங்கும் பேரன்பு மிக்க பெருமானை உயிர்கள் எவரும் அறிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்களே என்று சொல்கிறார். நம்பனை நானாவித பொருளாகும் என்றும் உம்பரில் வானவர் ஓதும் தலைவனை இன்பனை இன்பத்து இடை நின்று ரதிக்கும் அன்பனை யாரும் அறியவும் இலாரே. தாம் முன்பு எடுத்த பிறவி, அந்த பிறவியில் இறந்த விதம் அறியாத உயிர்கள் தாம் கொண்ட சிற்றின்ப அன்பினாலேயே இறைவனை தெரிந்து கொண்டோம் என்று சொல்வார். பேரின்பத்தையும் கொடுத்தான், பிறவியில்லாத வாழ்வையும் கொடுத்தான். பிறப்பும் இறப்பும் இல்லாத அந்த தலைவன் இறைவன். அவனை தூய்மையான அன்பின் மூலம் அறிந்து கொள்ளாமல் இவர்கள் இருக்கின்றார்களே என்றெல்லாம் வருந்துகிறார் சுவாமி. முன்பு பிறப்பும் இறப்பும் அறியாதார் அன்பில் இறைவனையாம் அறிவோம் என்பவர். இன்ப பிறப்பும் இறப்பும் இலான் நந்தி அன்பில் அவனை அறியவும் இலாரே. இரவு பகல் என்று பார்க்காமல் எப்போதும் தம்மை தூய்மையான அன்பில் வைத்து போற்றித் தொழும் உயிர்களை சிவபெருமான் நன்காக அறிவான். ஜோதியாக அவன் வந்து கலந்திடுவான் என்பதை அறிந்து கொண்டு எந்த செயலும் இல்லாமல் நாம் தியானத்தில் இருக்க வேண்டும். அந்த சிவபெருமானே நமது முன்னால் வந்து நம்மோடு அன்பில் கலந்து நிற்பான். ஈசன் அறியும் ஈரா பகலும் தன்னை பாசத்துள் வைத்து பரிவு செய்வார்களை தேசுற்று அறிந்து செயலற்று இருந்திடில் ஈசன் வந்து எம்மிடை ஈண்டி நின்றானே. இளமை இருக்கும்போது விட்டுவிட்டு வயதான பிறகு அனைத்திலும் உயர்ந்த ஜோதி வடிவான இறைவனை பிடித்துக் கொள்ளலாம் என்று நினைப்பது முட்டாள்தான். செய்யும் அனைத்து காரியங்களிலும் இறைவனை நினைத்து கொண்டே வாழ்ந்து வருவதுதான் இறைவனை சென்றடைய வழிவகுத்தது என்றும் அழியாத பெருமையை கொடுத்து அனைத்து உயிர்களுக்குள்ளும் ஆறுயிராக இருக்கிறான் சிவபெருமான். அளவில்லாத பேரன்பில் கலந்திருப்பதுதான் உயிர்களுக்குள் இருக்கும் இறைவனுக்கு செய்யும் மிகப்பெரிய அபிஷேகம் என்று சொல்கிறார். அதனால சிவபெருமானும் அளவில்லாத பேரன்பில் கலந்திருக்கும், அதுதான் அபிஷேகமே அவருக்கு. விட்டு பிடிப்பது என் மேதகு ஜோதியை தொட்டு தொடர்வன் தொலையா பெருமையை எட்டும் என்னாறு உயிராய் நின்ற ஈசனை மட்டு கலப்பதுவே வஞ்சனமாமே.
என்று சொல். அன்போடு சிவனை கலந்திருந்தால் அவன் காட்சி தருவான் என்று சொல்லி இந்த அளவிலே இதை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.